നാടി തേടി തൊഴു നാടി തേടി തൊഴുവാ ോ മാട കൂടൽ പതി ഞാനവാർ തരുവായേ മാഡ കൂടൽ പതി ഞാനവാർ തരുവായൽ കാ பூரிவோனி பானை தேன் ஒத்தருள்வோனி பாடல் பானை தேன் ஆடல் தோகைக்கு நீ ஆடல் தோகைக்கு நீ யோனி காதல் ിൽ ആടൽ തോവി കിണിയോണി ആണിക്കാവിൽ പെരുമാടി ഞാനവാൾ തരുവായേ ഞാനവാൾ തരുവായേ തരുവാ தேடி தொழுவார்பால் திரு ஆணைக்கா திருப்புகள் திரு ஆணிக்கா சிலந்தியும் யானையும் வழிபட்டு பேறு பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அப்பு தலம் நீர் தலம் இறைவன் ஜம்புகேஸ்வரர் ஜம்புநாதர் வெண்ணாவல் ஈசர் ஜம்புலிங்கம் பிரம்மீசர் கஜாரண்யநாதர் முதலான திருநாமங்கள் உடையவர் அம்பிகை அகிலாண்ட நாயகி மூவர் தேவாரம் பெற்ற ஸ்தலம் விராட புருஷனின் சுவாதிஷ்டான ஸ்தலம் இத்திருக்கோயிலில் முருகன் சன்னிதிகள் ஆறு உள்ளன ஐந்து பிரகாரங்கள் கொண்ட திருக்கோயில் நாடி தேடி தொழுவார்பால் விரும்பி தேடித் தொழுகின்ற அடியாரிடத்தை நான் நத்தாக திரிவேனோ நான் நத்து ஆக விருப்பமுள்ளவனாகத் திரியமாட்டேனோ மாட்டேனோ கூடற்பதி மாடக்கூடங்கள் உள்ள கூடற்பதி மதுரை தலத்தை குறிப்பதான துவாதசார்ந்த நிலையிலே கூடுகின்ற ஞான வாழ்வை சேர தருவாயே ஞான வாழ்வினை அடையும்படி அருள் புரிக பாடற் காதர் புரிவோனே பாடலிலே ஆசை கொண்டுள்ளவனே பாலை தேன் ஒத்து அருள்வோனே பால் போன்றதும் தேன் போன்றதுமான இனிமை கொண்ட அருளை பாலிப்பவனே அல்லது பால் போலவும் தேன் போலவும் இன்பம் பூண்டு அருள்பவனே ஆடல் தோகைக்கு இனியோனே நடனமாடும் மயிலுக்கு இன்பம் பயப்பவனே மயிலுக்கு இன்பம் தருபவனே அல்லது ஆடும் மயிலை ஒத்த வள்ளிக்கு இனியவனே ஆனிக்காவிற் பெருமாளே திருஆணிக்காவிலே பெருமாளி துவாதசாந்த நிலையிலே கூடும் ஞான வாழ்வினை அடையும்படி புரிகே.